வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான கிராமத்து உளுந்தங்கஞ்சி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிளாஸில் ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தை வந்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே போதும் நம்ம இந்த உளுந்தங்கஞ்சிக்கு.
ஃபஸ்ட்டு உளுந்தை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கிச்சாச்சு நம்ம. இது கூட தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ திக்காக இருக்குது. நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு கைவிடாமல் கிண்டுங்க.
இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். எதுக்காக இந்த பூண்டு சேர்க்குறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்துட்டு இந்த உளுந்தங்கஞ்சியில் வந்து வாய்வு தன்மைலாம் இல்லாமல் இருக்கும் நம்ம உளுந்தங்கஞ்சி சாப்பிட்றதுனால. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. உளுந்தங்கஞ்சி வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்துங்க உடம்புக்கு, எலும்புக்கெல்லாம் வலுவு கொடுக்கும். அந்த காலத்தில் வந்து நெஞ்சு சளிலாம் பிடிச்சிச்சின்னா உளுந்தங்கஞ்சி தான் வச்சு கொடுப்பாங்க. வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிச்சு அப்படின்னா உளுந்தங்கஞ்சி வச்சு கொடுங்க. ஒரே நாளில் நெஞ்சு சளியெல்லாம் போயிடும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வருது. நம்ம ஏன் இதில் வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம குடிக்கையில் ஒவ்வொரு வாய்க்கும் நமக்கு வந்து அந்த தேங்காய் வந்து கிடைக்கும். அப்போ அதை நம்ம மெல்லிகிட்டே சாப்பிட்டுட்டே குடிக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது இல்லாமல் தேங்காய் பூவும் இதில் ஆட் பண்ண தான் போகிறோம். இந்த மாதிரி கொதி வர டைமில் நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து வெல்லம் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ஏலக்காவை இந்த மாதிரி நுணுக்கி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட சுக்கு இருந்துச்சுன்னா சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷனல் தான் சுக்கு. எதுக்கு வந்து நம்ம சுக்கு வந்து ஆட் பண்ணுறோன்னா, உளுந்து வந்து ஒரு சில பேர்த்துக்கு வாய்வு பிடிக்கும்பாங்க. அப்போ வந்து இந்த சுக்கு இருந்துச்சுன்னா அந்த வாய்வு தன்மையை வந்து உடைக்கும். லாஸ்ட்டில் நமக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். பாய்.